Bavi Integrated Farm அனைவரும் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைய தேதி பார்த்திங்கன்னா செப்டம்பர் 12ங்க. இன்றைய விற்பனைக்கு வந்து நம்ம ஃபார்முக்கு வந்திருந்தது இந்த சோஜித் ஆடு, சோஜித் கிடாய்ங்க. இதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு தலச்சேரி ஃபீமேல், தலச்சேரி கிடாய் ஒன்றுங்க. மொத்தம் 4 உருப்படி சேல்ஸுக்கு வந்ததுங்க. இந்த ஆட்டை கிடாய் வந்து நம்ம வீடியோ எடுத்து போஸ்ட் போடலாம் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு இருந்தாங்க. எடுக்க எடுக்கவே பார்த்திங்கன்னா நம்ம நண்பர் வந்தாருங்க, நம்ம தம்பிங்க. தம்பி வந்து அண்ணா இது மாதிரி இந்த கிடாயை நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னாரு. அப்புறம் சரி ஆட்டை நானே எடுத்துக்கிட்டு போகிறேன், பார்த்து ப்ரைஸ் பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னாரு. வீடியோ எடுக்க எடுக்கவே நம்ம சொன்னதுனால இதை அப்டேட் பண்ணிட்டேங்க. பண்ண பண்ணவே நம்ம தம்பி கேட்டதுனால இதை நம்ம சேல்ஸில் போட முடியாத போச்சுங்க. ஆடு பார்த்திங்கன்னா இப்போ தான் மூணாம் நீத்து ஆடுங்க. ஆடு நல்லா லென்த்துங்க. பார்த்திங்கன்னா வெயிட்டுன்னு பார்த்திங்கன்னா ஒரு 60 65 கிலோ நார்மலாக இருக்குங்க. வெயிட்னு ரேட்டுன்னு பார்த்திங்கன்னா ஒரு 350 டு 360 ரூபா பட்ஜெட்டில் கொடுத்தேங்க. ஏன்னா வந்து கேட்டாருங்க, நம்ம ஆல்ரெடி வந்து நம்மகிட்ட எடுத்துக்கிட்டு இருக்காரு, அதனால் நம்ம பார்கெயின் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்ட்டு டேரெக்டாக வந்து நம்ம ஆட்டோட உரிமையாளர்கிட்டே கால் பண்ணி அவங்களே விலையை முடிச்சு சொல்லிட்டேங்க. அவங்களே பார்த்து 21,000ங்க அந்த பட்ஜெட்டில் சேல்ஸ் ஆச்சுங்க. இதுவாக இந்த கிடாயும் சரி நானே எடுத்துக்கிறேன்ட்டு எடுத்துட்டாரு. இந்த கிடாய் நிறைய நண்பர்கள் பார்த்திங்கன்னா கிடாய் கேட்டிருந்தீங்க. நானும் அதுக்காக தான் தொலாவி பிடிச்சி இது மாதிரி பியூர் ஒயிட்டில் எடுத்துகிட்டு வந்தேங்க. எடுத்துகிட்டு வந்தையுமே ஏன்னா இது நம்ம வீடியோ போடுறதுக்கு முன்னாடி அப்டேட் பண்ணால் நம்ம ஒன்றுமே பண்ண முடியலைங்க. ஏன்னா நேரில் வந்து கேட்குறப்ப நம்ம கொடுத்தானுங்க ஆகணும். அது மாதிரி இருந்தது. கிடாய் வந்து நல்லா லென்த்துங்க, பியூர் ப்ரீடுங்க. நேராக ராஜஸ்தான்லேருந்து எடுத்ததுங்க. எடுத்து பார்த்திங்கன்னா ஒரு 4 மாதம் அந்த சம்திங் தான் இருக்குங்க. 2 பல்லாயிருச்சுங்க. வெயிட்னு பார்த்திங்கன்னா ஒரு 40லேருந்து 45 கிலோ அந்த சம்திங் தான் வருங்க. நல்லா குவாலிட்டியான மேலுங்க. இது நார்த்துலேருந்து எடுக்கிறப்பே பார்த்திங்கன்னா 23,000 சம்திங் தான் எடுத்ததுங்க. அது நம்ம நண்பர்கிட்ட எடுத்தது தான். அதனால் அதை பற்றி நம்மளுக்கு ப்ரைஸ் ஃபுல்லாக தெரியுங்க. கிடாயை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா தலை சிறுசுங்க, நல்லா பஞ்ச் ஃபேஸில் நல்லா இருந்தது. அதனால தான் நாங்கள் ப்ரைஸ் பற்றி பார்க்காத எடுத்துகிட்டு வந்திருந்தோம். எடுத்துகிட்டு வந்து நாங்களும் நண்பருக்கு வந்து பார்கெயின் பண்ணி தான் கொடுத்தோங்க. எடுத்த ரேட் வந்து 23,500 ரூபாய்க்கு எடுத்துங்க. ஒரு சம்திங் ஒரு 1000 ரூபா ப்ராஃபிட் வச்சுங்கிறப்ப நம்ம கொடுத்தோங்க. மொத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா இரண்டுமே வந்து நல்லா தெளிவான பீஸ் வந்து நீங்கள் நம்ம ஃபார்முக்கு வந்துருந்ததுங்க. தீனி பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஆடு சரி கிடாய் சரிங்க, நல்லா தெளிவாக இருந்தது. ஆடு வந்து நம்மகிட்ட சொல்கிறப்ப வந்து செனை இல்லைன்னு தான் சொல்லி கொடுத்தாரு. ஏன்னா குட்டி பிரித்தா தான் அது செனை நிற்கும் அப்படின்னாரு. அதனால் குட்டியை வச்சுக்கிட்டு நம்மளுக்கு ஆட்டை மட்டும் கொடுத்துருந்தாருங்க. இப்போ வந்ததையுமே பார்த்திங்கன்னா நான் முந்தா நேற்று நம்ம ஃபார்முக்கு வந்தது. நேற்று ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா கிடா மேட்டாச்சுங்க. இன்றைக்கும் பார்த்திங்கன்னா இந்த கடை, இதுக்கு முன்னாடி நம்ம கிளிமூக்கு கடாய் ஒன்று போட்டிருந்தோம் பார்த்திங்களா, அந்த கடாய்க்கு தான் மேட்டாச்சுங்க. இப்போ வந்து இந்த கடாய் விட்டு பார்க்கலான்னு விட்டேங்க. ஆடு கொஞ்சம் ஹைட் அதிகமாக இருந்தது. அதனால் கிடா கொஞ்சம் சின்ன கடாயாக இருக்கிறனால பத்தலைங்க. பல் பார்த்திங்கன்னா இப்போ தான் 2 பல்லுங்க. இன்னும் வந்து ஹெவி சைஸ் வருங்க கிடாயி. இனி பார்த்திங்கன்னா ஃப்யூச்சரில் கிடா நல்லா பிராண்டு நல்லா இருக்குங்க. அப்போவும் வந்து ஒரு முதி 2 முதி முதிச்சதுங்க. இப்போ நண்பர் வந்து இன்னும் நம்ம அந்த பெரிய கடாய்க்கு விட்றோன்ட்டு இப்போ கூட நம்ம செட்டில் விட்டு போயிருக்காரு. ஈவினிங் வந்து எடுத்துகிட்டு போகிறேன்ட்டு இருந்தாருங்க. இதுவாக பார்த்திங்கன்னா நம்மகிட்ட இன்னொரு 2 தலச்சேரி ஆடு ஒன்றுங்க, தலச்சேரி கிடாய் ஒன்று, 2 சேல்ஸுக்கு இருக்குதுங்க. கிடாய் வந்து பார்த்திங்கன்னா கொம்பு கிடாய்ங்க. ஆடு வந்து மொட்டை ஆடுங்க. ஆடு பார்த்திங்கன்னா ஒரு 35 கிலோ சைஸ் தான் இருக்குங்க.
பார்த்திங்கன்னா பல்லு இப்போ 6 பல்லு ஆகிட்டு இருக்குதுங்க. இப்போ தான் 4 பல்லு முடிஞ்சு 6வது பல்லு வந்துட்டுருக்கு. ஆடு நல்ல சைனிங் இருக்குங்க. பால் நல்லா இருக்குதுங்க. பார்த்திங்கன்னா ஒரு குட்டி தான் போட்டு தலையீத்துங்க. தலையீத்தில் ஒரு குட்டி தான் போட்டிருந்தது. இந்த ஒரு குட்டி பார்த்திங்கன்னா ஒரே காம்பில் மாற்றி மாற்றி இடிச்சு இடிச்சு ஊட்டி இன்னொரு காம்பு வந்து கொஞ்சம் இறங்க நம்ம ஏற்ற இறக்கமாக தான் இருக்குதுங்க. அது வந்து அடுத்து ஈத்துங்கிறப்ப கரெக்ட் ஆகிக்குங்க. பார்த்திங்கன்னா தெரியும். காம்புல எந்த விதமான ஃபால்ட்டு இல்லைங்க. ஆடு நல்லா லென்த்து, கொஞ்சம் ஆடு சைஸ் சின்ன சைஸ் தான் ஆடு தானுங்க. இது ப்ரைஸ்னு பார்த்திங்கன்னா நம்ம 400 ரூவா ப்ரைஸுக்கு தரலாங்க. விருப்பம் இருக்கிற நண்பர்கள் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணி பேசிக்கலாங்க. நம்ம நம்பர் ஸ்க்ரீனில் இருக்கு பாருங்கள், 9843197143. இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி இந்த ஆடு வேணால் புக் பண்ணிக்கலாங்க. இதுவோ பார்த்திங்கன்னா தலச்சேரி கிடாயிலே ஒன்று இருக்குங்க. கிடாய் பார்த்திங்கன்னா ஒரு 35 to 40 kilo சைஸில் இருக்குங்க. அதுவும் பார்த்திங்கன்னா நம்ம 450 ரூபாய்க்கு கீழே கொடுக்கலாங்க. விருப்பம் இருக்கிற நண்பர்கள் வேணும் அப்படின்னா அதையும் புக் பண்ணிக்கலாம். அந்த கிடாய் வீடியோ பார்க்கலாங்க. இந்த ஆடும் பார்த்திங்கன்னா நம்ம ஃபார்முக்கு வந்து 2-3 நாட்கள் ஆச்சுங்க. பல்லு இப்போ தான் பார்த்தேங்க. பல்லு பார்க்குற பார்த்தீங்கன்னா இப்போ தான் 4 பல்லு முடிச்சு 6வது பல்லு வந்துட்டு இருக்குதுங்க. ஆடு வந்து போட்டால் இரண்டாம் நீத்து ஆடுங்க. சேனா வந்து ஒரு 1.5 மாதம் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கிடாய் பார்த்தா இந்த கிடா தாங்க, தலச்சேரி கிடா தான். வெயிட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 35 கிலோ சம்திங் தான் இருக்குங்க. இது வந்து இப்போ நம்ம கொடுக்கலாங்க. இது வந்து ஒரு 450ங்கிறப்ப கொடுக்கலாங்க. இந்த ஆடு வந்து 400 ரூவா ப்ரைஸ் கொடுக்கலாங்க. விருப்பம் இருக்கிற நண்பர்கள் வேணும் அப்படின்னீங்கன்னா வந்து வாங்கிக்கலாம். இது நாங்கள் வாங்கினது வந்து பீஸ் ரேட்டாக தான் எடுத்தேங்க. அதனால தான் நம்மளால் குறைச்சி கொடுக்க முடியுதுங்க. இந்த மேலே பொறுத்த வரைக்கும் நம்ம இன்னொரு 10 20 வேணால் நம்ம அனுசரித்து பண்ணி கொடுக்கலாங்க. நேரில் வரப்போ நம்ம கஸ்டமர் எப்படியோ அது மாதிரி ஒரு 10 20 வந்து காமிச்சு கொடுக்கலாம். நார்மலாக நம்ம 450 சொல்கிறோம் அப்படின்னா இது வந்து ஒரு 430 கொடுக்கலாங்க. விருப்பம் இருக்கிற நண்பர்கள் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், 9843197143. அந்த நம்பர் கால் பண்ணி வேணுங்கிற நண்பர்கள் வந்து புக் பண்ணிக்கலாங்க. ரொம்ப நன்றிங்க.